Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஆரோக்கியமான கேழ்வரகு கூழ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கேழ்வரகுல மட்டும் இல்லாமல் நம்ம திணை அரிசி எதுலனாலும் நம்ம வந்து கூழ் வந்து நம்ம செய்யலாம். நான் இன்றைக்கி கேழ்வரகு மாவு எடுத்திருக்கிறேன். மாவில் தான் செய்ய போகிறேன். ஸோ 6 கப் அளவுக்கு தண்ணியை வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். தண்ணி அதிகமாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஒரு அரை கப் மாவு மட்டும் எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சமாக எடுத்தாலே போதும், நிறைய குவான்டிட்டியில் கிடைக்கும். தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு நம்ம இப்போ வந்து அந்த தண்ணி கொஞ்சம் சூடானதும் உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மாவு சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும், கீழேயும் அடி பிடிச்சிரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே நமக்கு வந்து நல்லா வெந்து திக்காக தண்ணியெல்லாம் வற்றி கூழ் வந்து நல்லா திக்காக வரும். அந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கை அளவுக்கு நம்ம சோறு நல்லா பழைய சோறு வந்து சேர்த்துக்கலாம். பழைய சோறு இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம சுடுசோறு கூட ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து எனக்கு ரெடி ஆகிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நைட்டே செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா மார்னிங்கே செஞ்சு ஒரு 11 o'clock 12 o'clock அளவுக்கு நம்ம குடிக்கலாம். நான் நைட்டே செஞ்சுருக்கேன். நல்லா நம்ம ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தயிர், அப்புறம் வெங்காயம், மாங்காய், பச்சை மிளகா, ஊறுகாய், அப்புறம் வத்தல் எல்லாமே ரெடியாக இருக்குது. மோர் வத்தல், இது கூட நம்ம கருவாட்டு தொக்குலாம் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கூழ் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம இது கூட தயிர் வந்து ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நிறைய குவான்டிட்டியில் செஞ்சிங்கன்னா இந்த டைமில் கொஞ்சமாக எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து நமக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எப்படி குடிப்போமோ, சில பேர் நல்லா தண்ணியாக குடிப்பாங்க, சில பேர் கொஞ்சம் செமி சாலிடாக எடுத்துப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம், இது கூட மாங்காவும் போட்டுக்கலாம். கடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிற எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, அப்பளம், மோர் வத்தல் மட்டும் இருந்தாலுமே போதும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம், நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள்.